வருடத்தினுடைய பட்ஜெட் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாம் கடனை செலுத்த வேண்டியிருக்கிறது. அந்த கடனை செலுத்துவதற்கான வழிவகைகள், அது தொடர்பான அந்த வருமானத்தை ஈட்டுவதற்கான வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது உள்நாட்டிலிருந்து அனத்தை பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் தொடர்பிலே அதிகம் இந்த அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்திலே இந்த வரவு செலவு திட்டத்தை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஆகவே அதனூடாக குறிப்பாக நமது பணவீ பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்துக்கும் குறைவாக பராமரிக்கவும், நாட்டினுடைய இன்றிருக்கின்ற நெருக்கடிக்கு பொருளாதார மீட்சியை விரைவுபடுத்தவும் இந்த வரவு செலவு திட்டம் வழிவகுக்கும் என்று ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் அதனை பாராட்டுகின்றோம். அந்த அடிப்படையிலே அதற்கான சூழ்நிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகளை இந்த நாட்டிலே அதிகரிப்பதற்கான வழிவகை செய்யப்பட வேண்டும். நாம் நமக்கிருக்கின்ற அன்றாட வருமானம் வெறுமனே நாட்டை கட்டி எழுப்பதற்கு போதுமாக இருக்கும். எதிர்காலத்திலே கடனை செலுத்துவதற்கு நமது நாடு முன்னிற்கின்ற போது அதற்கான வெளிநாட்டு முதலீடுகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கான வழிவகைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக கௌரவ வெளிவிவகார அமைச்சர் அண்மையிலே சவுதி அரேபியாவுக்கு சென்று இலங்கைக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையிலே எக்கனாமிக் பொருளாதார கவுன்சில் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் பாராட்டுகின்றோம். அண்மையிலே ஐக்கிய யுஏஇயோடு ஐக்கிய அரபு எமிரேட்ஸோடு உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வாறு எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சர் முஸ்லிம் சமூக அமைச்சர் அவர்களும் கௌரவ முனீர் முலஃபர் அவர்களும் அண்மையிலே சவுதி அரேபியாவுக்கு சென்று பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பாராட்டுகின்றோம். ஆகவே வெளிநாட்டு முதலீட்டாளர்களை நாட்டுக்கு வரவழைத்து அந்த முதலீடுகளின் ஊடாகத்தான் நமது எதிர்கால கடன்களை இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து கட்டுவதற்கான ஒழுங்குகளை செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, அதற்கு தேவையான ஒழுங்குகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறைகளை கையாள வேண்டும். அதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். குறிப்பாக நமது நாட்டிலே மிக மோசமாக இன்று புறையோடி போயிருக்கின்ற ஒரு விஷயம்தான் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்ற ஒரு விஷயம். நாடு முழுவதும் முழு நாடும் இன்று இன்று போதைப் பொருளால் முழுமையாக அடிமைப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள், தொழிலாளர்கள், கல்விமான்கள் என்று எல்லா தரப்பினருமே, முதலாளி முதலாளி வர்க்கம் எல்லா தரப்பினருமே இன்று மிக மோசமாக இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள்.